நெஞ்சில் பூத்த உயிரே வணக்கம். வருசநாட்டு கவிதை தொடரில் அருள்மிகு மாவூற்று வேலப்பர் கோவில் கட்டிய வருசநாட்டு ஜமீன் பார்ப்போம். வருசநாட்டு மலையில் வடகிழக்கு மூலையில் மரவேரில் சுரக்கும் மாவூற்று சோலையில், வருசநாட்டு மலையில் வடகிழக்கு மூலையில் மரவேரில் சுரக்கும் மாவூற்று சோலையில் மண்கிழித்து உயர்ந்த மாமருத மரங்கள் கிளைதோகை பரப்பி இளம்நிழலை விரிக்க, பசுந்தீப மொட்டுகள் பொன்வாசம் தெளிக்க, ஆருயிரின் தீர்த்தம் மலர்ச்சனை தூவ, ஆராதனை அழகுகள் விழிப்பார்வை பேச, குளிர்தென்றல் வந்து திருநீரினை பூச, எட்டுதல் கொம்பனுக்கு எட்டாதது பறவைக்கு உதிர்வதே உண்பதற்கு, எட்டுதல் கொம்பனுக்கு எட்டாதது பறவைக்கு உதிர்வதே உண்பதற்கு என வாழும் பழங்குடி இனம் வேல் வேல் மலையேறி வேல் வேல் மயிலேறி வேலன் வேலாயி மனத்தூய்மை ஊவி வேலவனை பாடி விழிரெண்டில் தேடி கொஞ்சும் விழி வேலனே நெஞ்சம் வழி கூடி மாமருத வேரடியில் மாவூற்று பொங்கி வர வேலாயி பழங்குடித்தாய் வள்ளிக்கிழங்கு தேடி வர, தேடி வரும் பக்தர்களை நாடி வரும் வேல்முருகன், தேடி வரும் பக்தர்களை நாடி வரும் வேல்முருகன், துன்பம் துயர் நீக்கிவிட்டு இன்பம் தரும் கதிர்வேலன். ஈர்வெளி கம்பில் தென்பட்டான் ஈசன் மகன் தமிழ்வேலன், ஈர்வெளி கம்பில் தென்பட்டான் ஈசன் மகன் தமிழ்வேலன், வேண்டியதை அள்ளித்தரும் மாவூற்று நம் நாயகன். வேலன் வேலாயி வழியில் மாவூற்றில் வேலப்பர் கோவில் கட்டிய வருசநாட்டு ஜமீன் அர்ச்சகர் உரிமைகளும் முதல் காவடி உரிமைகளும் பழங்குடி மக்களுக்கே என பிரகடனப்படுத்தினார். வரிசை சமனில் குறைகள் உண்டு. அந்த வகை குறைகளை சொல்ல தயக்கமில்லை. ஆனால் குறைகள் உண்டு பல ஜமீன்களில். அக்குறைகள் யாவும் அக்கால பிழைகள். சுயநலம் கொண்டு கட்டிய அவரது அரண்மனையோ அழிந்து விட்டது. சுயநலம் கொண்டு கட்டிய அவரது அரண்மனையோ அழிந்து விட்டது. பொதுநலம் கொண்டு கட்டிய வேலப்பர் கோவிலோ உயர்ந்து நிற்குது. பொதுநலம் கொண்டு கட்டிய வேலப்பர் கோவிலோ உயர்ந்து நிற்குது. வெல்க தமிழ். நன்றி, வணக்கம்.